நிறைவேற்று, நிறைவேற்று. டிஎஸ்பி சொன்னதை நிறைவேற்று. வட்டாட்சியர் சொன்னதை நிறைவேற்று.
அந்த இடத்துல நாங்க ஆண்டாண்டு காலமா, உங்களுக்கு நல்லா தெரியும், நியூஸ் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தான் நாங்க பூ எடுப்போங்கிற ஒரு கண்டிஷன்ல நேற்று நாங்க வந்தோம். மாட்டாங்க, அந்த தனிநபர் ரெண்டு பேர் இடையூறுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த மகமாய சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டு காலையில நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தாலும் ஊண்டிட்டோம். இதுக்கு இடையில ஆரையம்மா
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா புல்வயல் வட்டம் நிலையப்பட்டி கிராமத்திலேருந்து ராமகிருஷ்ணன் பேசுகிறேங்க. எப்படின்னு கேட்டால், வரலாறு காணாமல் வரலாறு அதாவது தலைமுறை தலைமுறையாக நடத்திக்கிட்டு வந்த பூச்செறிதல் விழாவிற்கு தடை விதித்தாங்க. காவல்துறையிலேருந்து அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இப்போ நேற்று வந்து இலுப்பூர் டிஎஸ்பி அவர்களும் வட்டாட்சியர் அவர்களும் நீங்கள் ஏற்கனவே என்ன நடைமுறையில் இருந்துச்சோ அதன்படி நீங்கள் நடத்திக்கங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னென்னு கேட்டால் இது நிமிஷம் வரைக்கும் அதற்கான அனுமதி எங்களுக்கு கொடுக்கல. அது இல்லாமல் எதிர்பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அவங்க வந்து கொட்டையை போடுறாங்க. இதை வந்து வட்டாட்சி வருவாய்த்துறையும் காவல்துறையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு தீர்வு காணலை. இப்போ அதனால ரெண்டாவது கட்ட போராட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராட்டம் தொடரும். இதுதான் நிலவரம் இப்போதைக்கு. எங்களுக்கு ஆர்டிஓவோ இல்லை வட்டாட்சியரோ எங்களுக்கு எழுத்துப்பூர்வமான உத்தரவு கொடுத்து, ஏன்னா இன்னும் ஓரிரு நாட்கள் தான் திருவிழா, நாளை மறுநாள் திருவிழா இருக்குது. அதனால எங்களுக்கு அவசர உத்தரவாக முதல்ல எங்களுக்கு உத்தரவு நகல் வேணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஐயா, நேற்றுக்கு வந்து அதிகாரிகள் பேசும்போது நீங்கள் கைவிட்டுட்டு போனீங்கன்னு சொல்றீங்க, சரி நடத்தீங்கன்னு சொன்னாங்களே, இன்னைக்கு திடீர்னு மாற்றுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுதான் தெரியல. வட்டாட்சியர் முழுமையான ஒத்துழைப்பு நேற்று தந்திருப்பாருன்னு அவர் காலில் கூட கும்பிட்டு எங்கள் மக்கள் சொன்னாங்க, நன்றி சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மாற்றி சொல்கிறாங்க. அதற்கான சூழல் என்னங்கிறது எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் மிகப்பெரிய போராட்டம், இன்னும் அடுத்த கட்ட போராட்டம் நிறைய தொடரும். நேற்று எழுத்துப்பூர்வமாக தரேன்னு சொன்னாங்க. ஆனால் இது நிமிஷம் வரைக்கும் தரல.
அது என்ன காரணம் தெரியல.
என்ன காரணம் தெரியல. அதே சமயம் அந்த வெளியூர்காரங்க வந்து இந்த அதே இடத்துல கொட்டையை போடுறாங்க. அதை காவல்துறையும் வருவாய்த்துறையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதான் எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்.